திமுக தேர்தல் அறிக்கையில் அளித்த வாக்குறுதியின்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். அரசு துறை ஊர்தி ஓட்டுநர்கள் சங்க மாநில பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் இன்று தமிழ்நாடு அரசு துறை ஊர்தி ஓட்டுநர்கள் தலைமை சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் பச்சையப்பன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் மு தனபாலன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். பல்வேறு மாவட்ட மாநில நிர்வாகிகள் தமிழகம் முழுவதும் இருந்து கூட்டத்தில் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் தேர்வு நிலை சிறப்பு நிலை முடித்த ஓட்டுநர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஊதிய முரண்பாடை களைய வேண்டும், தலைமைச் செயலக ஓட்டுநர்களுக்கு வழங்கப்படுவது போல் மற்ற அரசு துறை ஓட்டுநர்களுக்கும் அவரவர் கல்வி தகுதிக்கு ஏற்ப பணி மாறுதலின் பதவி உயர்வு வழங்கிட வேண்டும், காலியாக உள்ள ஓட்டுநர் பணியிடங்களை காலம் வரை ஊதியத்தில் மட்டுமே நிரப்ப வேண்டும், தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதிகள் திமுக அளித்ததன்படி புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட இருபத்தி இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
வாகனங்களை எங்களுக்கு உடனடியாக வழங்கிடவும், தமிழகம் முழுவதும் இருக்கின்ற ஓட்டுநர் பணியிடங்களுக்கு புதிய ஓட்டுநர்களை உடனடியாக நியமனம் செய்திடவும், அவர்களை காலமுறை ஊதியத்தில் உதவி ஊதிய முறையில் ஏற்ற முறையில் செய்திடவும், இருபத்தஞ்சி அஞ்சு ரெண்டாயிரத்துக்கு பின் தேர்வுநிலை சிறப்புநிலை எழுதியவர்களுக்கு முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின் தேர்வுநிலை சிறப்பு நிலை முடித்த ஓட்டுநர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஊதிய முரண்பாட்டை களைவது சம்பந்தமாகவும், முடக்கி வைக்கப்பட்டிருக்கின்ற அதாவது சரண்டர் என்று சொல்லக்கூடிய அந்த விடுப்பு தொகையை வழங்கக்கூடிய அந்த கோரிக்கையினையும், சிபிஎஸ் என்று அழைக்கக்கூடிய திட்டத்தை மறுபரிசீலனை செய்து ஓய்வூதிய திட்டமாக அறிவிக்க வேண்டும் என்று வேண்டும் என்று கேட்டும் முக்கியமான பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.